மச்சான் சிரிச்சிட்டு.
துணை முதல்வரான நம் நாட்டின் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் 5000 நபருக்கு பிரியாணி அவர்கள் நமது அப்பகாலை அவர்களினுடைய தலைமையில் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் வந்து பிரியாணியை வாங்கி செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அண்ணே நீ அங்கிட்டு போயிருங்க, அந்த பக்கம். கார்த்தியண்ணே வணக்கண்ணே, கார்த்தியண்ணே வணக்கம், ராஜன் வணக்கம். கார்த்தியண்ணே புத்தாண்டு வாழ்த்துக்கள். அண்ணே சிரிச்சுக்கிட்டே வைங்கண்ணே. காத்தலிங்க. இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா. கார்த்தியண்ணே, ராஜாண்ணே. ஆ. வாத்தியாரே, வாத்தியாரே.
ஆவி பறக்கணும், ஆவி பறக்கணும் தம்பி.
தம்பி.
உரியவருக்கு பயனளிக்கும் நல்லுத்தமருக்கு துணை இருக்கும். வேளையில் வீசிடும் பூங்காற்று.
இருங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க.
வேளையில் வீசிடும் பூங்காற்று, அவர் பேச்சுக்களெல்லாம் தேனூற்று. எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் தமிழ் வித்தகர் கலைஞருக்கு இணையேது.